அதாவது ராம்குமார் அவருடைய, சிவாஜியினுடைய மகன் ராம்குமார் அவருடைய மகன் வந்து நம்ம துஷ்யந்த் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
சக்ஸஸ்னு ஒரு படம் நடித்தார். 2-3 படங்கள் நடித்தார்.
அவ்வளோக்கா ஓடாத எதுவுமே.
எந்த படமே அவர் பெருசாக போகல. அவர் ப்ரொடக்ஷன் இறங்கினார். படம் நடிக்கலன்னா சரி ப்ரொடக்ஷன் இறங்கலாம்னு ஜெகஜால கில்லாடி அப்படின்னு ஒரு படத்தை ஆரம்பிக்கிறார்.
ஆமாம்.
அவரும் அவரோட மனைவியும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனியில் படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த படத்தை வந்து எழில் டைரக்ட் பண்ணுறாரு. விஷ்ணு விஷால் ஹீரோ நடிக்கிறார். நிவேதிதா பெத்துராஜ் ஹீரோ நடிக்கிறாங்க. அந்த படம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த படத்துக்காக வாங்கப்பட்ட கடன் தான் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கி அது 3 கோடி சொச்சம் கடன், அது இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் வரைக்கும் போய் நிற்கிது.
ம்.
பட் 9 கோடி ரூபாய்க்கு இப்போ என்னென்னா அந்த படத்தை நீங்கள் அப்படியே எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிறோம்னு அந்த ஃபைனான்ஸ் கொடுத்தவங்க சார்பில் கேட்குறாங்க.
ம்.
இல்லைன்னு இவங்க அதுக்கு 2 பேருக்குள்ளே பேச்சுவார்த்தை முடியாமல் கோர்ட்டுக்கு போயிடறாங்க. கோர்ட்டுக்கு போனால் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா ஒரு மீடியேஷன் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதாவது ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜையோ இல்லாட்டி ஒரு சீனியர் அட்வொகேட்ஸையோ வச்சு நீங்கள் வெளியில் முடிச்சுக்கங்க.
அட்வொகேட்டா?
ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா இருக்குது, சிவாஜி கணேசனுடைய ஃபேமிலி விஷயமா இருக்கிறனால இது குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான், நீங்கள் வெளியில் பேசி முடிங்கன்னா அங்கேயும் பேச்சுவார்த்தை சுமூகமாக எட்டப்படலை.
ஆமாம்.
இந்த பணமும் வராத பட்சத்துக்கு வேறு வழியே இல்லாமல் நீதிமன்றம் வந்து ஜட்ஜு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. இந்த வீடு ஜப்தி பண்ணுங்கள், ஜப்தி பண்ணி அவர் கொடுக்கக்கூடிய ஏலம் விட்டு 9 கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு.